ஒரு முறை விமானத்தில் இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் அவன் தந்தையுடன் பயணம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த இளைஞன் ஜன்னல் ஓர சீட்டில் அமர்ந்து கொண்டு மிகவும் ஆர்வத்துடன் வெளியே பார்த்து கொண்டிருக்கிறான். அப்பா, அந்த மேகத்தை பாருங்கள், நம் அருகில் மிதக்கிறது என்று சத்தமாக கூறினான். அதற்கு அவன் தந்தையும் மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டே ஆமாம் என்கிறார். அதை அவன் அருகே அமர்ந்து வந்தவர்களும் பார்த்து கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு இந்த பையன் நடந்து கொள்வது சுத்தமாக பிடிக்கவில்லை. இவ்வளவு பெரிய பையன் என்ன சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறான் என்று அவர்களுக்கு தோன்றியது. இப்போது அந்த பையன், அப்பா, கீழே வீடுகள் எவ்வளவு சின்னதாக தெரியுது பாருங்கள், வானம் எவ்வளவு நீல நிறமாக இருக்கு பாருங்கள் என்று மகிழ்ச்சியாக சத்தம் போட்டு கூறினான். இதை அருகில் இருந்து கேட்டவர்களுக்கு இப்போது அதை சகித்து கொள்ள முடியவில்லை. உடனே அந்த பையனின் தந்தையிடம், என்ன உங்க பையன் இப்படி சின்ன குழந்தை மாதிரி நடந்து கொள்கிறான், அவனை நல்ல மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள் என்று கூறினார். அதற்கு அந்த பையனின் தந்தையோ, நாங்கள் இப்போது மருத்துவரை பார்த்துவிட்டு தான் வருகிறோம். என் மகனுக்கு சிறு வயது முதலே கண் பார்வை கிடையாது. இப்போதுதான் அவனுக்கு பார்வை கிடைத்தது. இன்றுதான் அவன் எல்லாவற்றையும் முதன் முதலாக காண்கிறான். அதனால்தான் மகிழ்ச்சியின் உச்சத்தில் அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான் என்று கூறினார். இதை கேட்ட மற்றவர்களுக்கு மிகவும் தர்ம சங்கடமாக போனது. இதற்குத்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய பார்வையிலிருந்தே பார்க்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். அதை புரிந்து கொள்ளாமல் நம்முடைய கண்ணோட்டத்தை மட்டுமே வைத்து எல்லாவற்றையும் எடை போடுவது மிகவும் தவறு. இதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். முயற்சித்து பாருங்கள்.